நவராத்திரியின் முதல் நாள் சைலபுத்ரி தேவியை வணங்கி கொண்டாடப்படும் நாளாகும். சைலபுத்ரி தேவி துர்கா தேவியின் அவதாரமாவார். இவர் பர்வதராஜன் இமவானுடைய மகள் பார்வதி தேவியே ஆவார். சைலம் என்றால் மலை என்று பொருள். முந்தைய பிறவியில் தக்ஷனின் மகளாக பிறந்த சதி கணவன் சிவன் தனது தந்தையால் அவமானப்படுத்தப்பட்டதன் விளைவாக யாகத்தில் இறங்கி தன் இன்னுயிரை மாய்த்து கொண்டார். அடுத்த பிறவியில் பர்வதராஜனின் மகளாக பிறந்த பார்வதி தேவி தனது பிறப்பின் அர்த்தத்தை உணர்ந்து சிவனை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டு மீண்டும் சிவனை மணந்தார். சைலபுத்ரி என்பது மூலாதார சக்தியாகும். நவராத்திரி பூஜையில் மனதை மூலாதாரத்தில் குவித்து ஆற்றலை உருவாக்குவதற்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. இது ஆன்மீக ஒழுக்கத்தின் தொடக்க புள்ளியாகும். தேவி சைலபுத்ரியின் பெயரை உச்சரிப்பது மனதை ஒருமுகப்படுத்தவும் உறுதியுடனும் இருக்க உதவுகிறது. அன்பு மற்றும் பக்தியின் முதல் நிலைத்தன்மை வரை நமக்கு வலிமையையும் தைரியத்தையும் அமைதியையும் தருகிறது. இயற்கையின் முழு வடிவம் அன்னை சைலபுத்ரி தேவி. சைலபுத்ரி தேவி நெற்றியில் பிறை நிலவை சூடி இரு கைகளிலும் திரிசூலமும் தாமரை மலரும் கொண்டிருப்பார். நந்தியின் மீது அமர்ந்து மலைகளில் சவாரி செய்பவராக சைலபுத்ரி தேவி காட்சியளிக்கிறார்.